Hello friends, welcome back to my channel Women's Crazy Craft. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த 2 ரோல் ஒயர் கூடைக்கான handle தான் பார்க்க போகிறோம். 3 ஒயர் வச்சு உருட்டு handle தான் நான் பின்னிருக்கேன். பிளாக்கில் ரெண்டும் இதில் ஒரு கலரும் எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்து இந்த கலர் முடிஞ்சிருச்சு, அதனால் நான் பிளாக்கில் 2, லெமன் எல்லோவில் ஒரு கலர் நான் எடுத்திருக்கேன். எப்படி நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இதில் நீங்கள் எடுத்துக்கோங்க. மூணுமே ஒரே கலராக கூட எடுக்கலாம். ஒரே கலராக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் எதுவுமே தெரியாது, எல்லாமே ஒரே கலராக தான் வந்துகிட்டு இருக்கும். இப்போ பிளாக்கில் நான் 3 எடுத்தேன்னா இந்த லெமன் எல்லோக்கு பதிலாக பிளாக்கு தான் வரும். மூணுமே ஒரே மாதிரி தெரியும், டிசைன் தெரியாது. இதில் வந்து இதில் 2 எடுக்கலாம், பிளாக்கில் ஒன்று கூட எடுக்கலாம். நான் இதில் ஆக்சுவலாக பிளாக்கில் 2ம் லெமன் எல்லோவில் 1 எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்து கலர் முடிஞ்சிருச்சு. உங்கள்கிட்ட எது கூட இருக்கோ நீங்கள் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மெஷர் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு handle நான் பின்னியிருக்கேன் மெஷர் பண்ணி. இதே மெஷர்மெண்ட் தான் நான் இந்த பக்கம் நான் போட போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து பேஸ் நம்ம போட்டோம் பார்த்தீங்களா, இதான் நமக்கு பேஸ். பேஸ் போட்டு எண்டு வந்து இந்த இது வந்து நமக்கு எண்டு. நம்ம பேஸ் போட்டு எண்டு வந்து இதுதான் நமக்கு எண்டு. இதுக்கும் மேலே உள்ளது வந்து கார்னர் டேர்ன் வந்து இந்த லைன் கார்னர் டேர்னு. இதுலேருந்து நான் கவுண்ட் பண்ணலாம். இப்போ இந்த பக்கம் இதை நான் அந்த பக்கம் பிடிச்சிக்கிறேன். அதே மாதிரி இது பேஸு, பேஸில் வந்து எண்டு வந்து இது கார்னர் டேர்ன் வந்து இந்த நாட். இப்போ அப்படியே நேராக கொண்டு வரணும். அதுவே இதே மேலே நேராக கொண்டு வந்துட்டு இந்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8. இந்த பக்கம் பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8. ரெண்டு பக்கம் 8 8 நாட் விட்டுட்டு இங்கே 2 ஃபிங்கரெல்லாம் நான் பிடிச்சிருக்கேன். கீழே வாங்க, 1 2 3 4 5 6 7. 7க்கும் 8க்கும் நடுவில் வந்து இந்த ஒரு ஒயரை வச்சு நாட் போட்டிருக்கேன். அதே மாதிரி 1 2 3 4 5 6 7. 7க்கும் 8க்கும் நடுவில் வந்து நான் ஒயரால் முடிச்சு போட்டிருக்கேன் மெஷர்மெண்ட்டுக்காக. அதே மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. இப்போ handle பின்னுறதுக்கு என்ன மெஷர்மெண்ட்டுனா, உள் ஒயர் வந்து 6 ஒயர் எடுத்திருக்கேன் நான். 1 2 3 4 5 6 ஒயர். அது மாதிரி வெளி ஒயர் தான் சொல்லிட்டேன் உங்களுக்கு ஆல்ரெடி. லெமன் எல்லோவில் 1, பிளாக்கில் 2. இது மூணு வந்து 8 அடி நான் எடுத்திருக்கேன். வெளி ஒயர் வந்து 8 அடி எடுத்திருக்கேன். உள் ஒயர் வந்து 5.5 அடி எடுத்திருக்கேன் நான். உள் ஒயர் வந்து 6மே 5.5 அடி, வெளி ஒயர் வந்து 8 அடி எடுத்திருக்கேன். இதுதான் மெஷர்மெண்ட். இதை வச்சு நம்ம எப்படி பின்னலான்னு பார்க்கலாம். ஒவ்வொரு ஒயராக வரிசையை நம்ம அடுக்கணும். இப்படி வரிசையை நம்ம அடுக்கும்போது பள்ளம் எல்லாம் ஒன்று சேர்ந்துடும், மேடெல்லாம் ஒன்றா வந்துடும், பள்ளம்லாம் ஒன்றா வந்துடும். இப்போ 6 ஒயரும் இது மாதிரி நம்ம அடுக்கிக்கணும். ஃபஸ்ட்டு நான் வந்து 6 ஒயர் எடுத்திருக்கேன் உள் ஒயரு. நீங்கள் வந்து எத்தனை ஒயர் வேணாலும் எடுக்கலாம். 6ன்னு எடுக்கலாம், 7 எடுக்கலாம், 8 எடுக்கலாம். உங்களோட திக்னஸை பொறுத்து, இந்த ஹேண்டிலோட திக்கை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அடுக்கும்போது பள்ளம் எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு.
ஆல்ரெடி மாதிரி முடிச்சு போட்டிருக்கோம்ல, அதுக்குள்ளே விட்டு நம்ம வாங்கிக்கணும். இப்போ இதை நம்ம கழட்டிடலாம். இந்த பக்கம் அடுக்கிக்கணும், இந்த பக்கம் இழுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துக்கோங்க, இல்லைன்னா இங்கே வந்து மாறி போயிடும். அதை கரெக்டாக நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இவ்வளோ தூரம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இவ்வளோ இழுத்துக்கணும். அது மாதிரி மறுபடியும் இது மாதிரி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணும். இது வரைக்கும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் இழுத்துக்கலாம். இதே மாதிரி இந்த பக்கம் உள்ள ஒயரும் இந்த பக்கம் உள்ள ஒயர் சரிசமமாக வர்றது வரைக்கும் நம்ம இழுத்துக்கணும். இப்போ இது ரெண்டும் சரிசமமாக இருக்கிற மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ரப்பர் பேண்டை வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ஒரு ரப்பர் பேண்டை போட்டுக்கோங்க. இப்போ அடுத்து வந்து வெளி ஒயரை நம்ம அரேஞ்ச் பண்ணணும். இப்போ 2 பிளாக் எடுத்துருந்தோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு, அப்புறம் நடுவில் லெமன் எல்லோ, அகைன் பிளாக். இப்போ மூணையும் ஒன்றா சேர்த்தோம். ஒன்றா சேர்த்ததுனால இது வந்து பள்ளம்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ ஒன்று சேர்த்து வச்சுட்டோம். வச்சதுக்கப்புறம் இப்போ விட்டோம் பார்த்திங்களா, அதே லைனு அந்த ஹோலுக்குள்ளேயே நம்ம விடணும். அதே ஹோலுக்குள்ளே விட்டு எந்த ஹோலில் வாங்கினோமோ அதே மாதிரியே நம்ம வாங்கிக்கணும். உங்களுக்கு இது மாதிரி ரப்பர் பேண்ட் நீங்கள் கட்டிக்கோங்க. கட்டிக்கிட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம பின்ன பின்ன இதை அப்படியே நகர்த்திட்டே வந்துடலாம். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது மாதிரி நம்ம கட்டினதுனால இது அங்கேயும் இங்கேயும் நகராது, இந்த உள் ஒயர் வந்து நகராது, அப்படியே தான் இருக்கும். நம்ம இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து இது ரெண்டுத்துக்கும் சரிசமமாக கொண்டு வந்துடலாம். இப்படி விட்டு விட்டு இழுத்து வாங்கிக்கணும். ஒரு பக்கம் நம்ம அடுக்கிக்கணும், ஒரு பக்கம் நம்ம இழுத்துக்கணும். இது ரெண்டும் சரிசமமாக இருக்கிறதே நம்ம வந்து இழுத்து வச்சுக்குவோம். ரெண்டையும் சரிசமமாக வச்சுக்கணும். இந்த இடத்துல நம்ம ரப்பர் பேண்ட் போட்டதுனால இது ரெண்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம ஹேண்டில் பின்ன ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பக்கம் 3 ஒயர் இருக்குது, 1 2 3. இந்த பக்கம் வந்து 1 2 3 ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைட்லேருந்து ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து இப்படி கிராஸாக வச்சுக்கணும். அதுமாதிரி ரைட் சைட்லேருந்து பிளாக் ஒயர் எடுத்து அது மேலே வச்சுக்கணும். இந்த இடத்துல இப்படி கிராஸாக வந்துருச்சு பாருங்கள். அடுத்து ரெண்டாவது ஒயரு, இந்த ஒயர் மேலே இருக்குது, நம்ம கீழே கொண்டு போக முடியாது, அதனால மேலே வைக்கணும். இது மாதிரி ரைட் சைடில் ரெண்டாவது ஒயர் எடுக்கணும். ரெண்டாவது ஒயர் எடுத்து இது கீழே இருக்குது பார்த்தீங்களா, அப்போ கீழே மேலேன்னு கொண்டு வரணும்.
இந்த பக்கம் மூணாவது ஒயர், இந்த பக்கம் மூணாவது ஒயர். இது கீழே இருக்கிறதுனால நம்ம இது கீழே மேலே, அடுத்து இது மேலே இருக்கா, இந்த ஒயரை வந்து ரைட் சைடு உள்ள ஒயரை மேலே கீழே மேலே. இதுதான் இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. வேணா இன்னொரு தடவை நான் போட்டு பார்க்குறேன், ரொம்ப ஈஸி தான். இதை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் பின்னினா தான் அடுத்தடுத்து கரெக்டாக உங்களுக்கு அமையும். அதனால் இன்னொரு தடவை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி ரெண்டு பக்கமும் ஒயரை போட்டாச்சு. போட்டுட்டு இது ரெண்டும் சரிசமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒயர் லெஃப்ட் சைடில் உள்ள ஒயர் எடுத்து ரைட் சைடு கொண்டு போகணும். ஃபஸ்ட் ஒயர் அதுமாதிரி ரைட் சைடில் உள்ள ஒயர் எடுத்து இந்த ஒயர் மேலே வைக்கணும். வச்சாச்சு. இப்போ இந்த இடத்துல இன்ட்டு மாதிரி ஒரு கிராஸ் கிடைக்கும். இப்போ ரெண்டாவது ஒயரு லெஃப்டில் உள்ளதை எடுத்து மேலே வைக்கணும். ஏன்னா அந்த ஒயர் மேலே வந்திருக்கு, கீழே போட முடியாது, அதனால மேலே வைக்கணும். ரைட் சைடு உள்ள ஒயர் எடுத்து இந்த பக்கம் பார்க்கணும். இது கீழே இருக்குது, அப்போது கீழே மேலேன்னு கொண்டு வரணும். மேலே கீழே மேலேன்னு எடுத்துகிட்டு வரணும். இப்போ அடுத்து மூணாவது ஒயரு. மூணாவது ஒயர் பாருங்கள், இது கீழே இருக்கிறதுனால கீழே மேலே. ரைட் சைடு உள்ள மூணாவது ஒயரு மேலே, அதுமாதிரி மாற்றி மாற்றி மேலே கீழே மேலே, அவ்வளோதான். இப்போ டைட் பண்ணிக்கணும். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அந்த ரப்பர் பேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் அப்படி இழுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு போடும்போது நல்லா கிட்ட போட்டுக்கோங்க, அப்புறம் இப்படி இழுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல நம்ம பின்னுறதுக்கு நம்ம டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இழுத்தாச்சு. இப்போ பாருங்கள், சென்ட்ரு ஒயர் வந்து மேலே எது மேலே இருக்குன்னு பார்க்கணும். நமக்கு ரைட் சைடில் உள்ள ஒயர் வந்து சென்ட்ரு ஒயர் 1 2 3ல் இந்த பக்கம் ரைட் சைடு இது சென்ட்ரு ஒயரு, லெஃப்டில் வந்து இது சென்ட்ரு ஒயர். எது மேலே இருக்குன்னு நம்ம பார்க்கணும். பார்த்தோன்னா ரைட் சைடில் உள்ள ஒயர் தான் மேலே இருக்குது பாருங்கள். அதனால் லெஃப்ட் சைட்லேருந்து ஃபஸ்ட்டு ஒயருக்குள்ள இந்த ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டில் இந்த ஃபஸ்ட்டு ஒயருக்குள்ள இதை அப்படி உள் பக்கமாக கொண்டு வந்து இவ்வளோ நேரம் உள் ஒயரை கீழே வச்சு மேலே தான் நம்ம பின்னிருக்கோம். இப்போ இந்த ஸ்டெப்பில் தான் உள் ஒயரை சேர்த்து நம்ம சுற்றணும். இப்போ இதில் ஃபஸ்ட் ஒயர் எடுத்து உள் பக்கமாக கொடுத்து உள் ஒயரை இப்போ சேர்த்துக்கணும். உள் பக்கமாக வந்து ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் நடுவில் கொண்டு வந்து இது மேலே மேலே கீழே. இப்போ அடுத்து சென்ட்ரு ஒயர் எந்த பக்கம் மேலே இருக்குன்னு பார்க்கணும். லெஃப்ட் சைடு இருக்குது. அப்போ ஃபஸ்ட் ஒயர் எடுத்துகிட்டு வந்து இந்த ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் நடுவில் கொண்டு வரணும். மேலே கீழே.
இப்போ அது மாதிரி சென்ட்ரு ஒயர் வந்து எது மேலே இருக்குன்னு பார்க்கணும். ரைட் சைடு இருக்குது. 1 2 3 இந்த ஒயர் வந்து மேலே இருக்குது. அப்போது லெஃப்ட் சைடில் உள்ள ஃபஸ்ட் ஒயரை உள் பக்கமாக கொடுத்து ஃபஸ்ட் ஒயருக்கும் செகண்ட் ஒயருக்கும் நடுவில் கொண்டு வரணும். கொண்டு வந்து மேலே கீழே. இப்போ எது மேலே இருக்குன்னு பார்க்கணும். நடுவில் மேலே இருக்குது, லெஃப்ட் சைடு மேலே இருக்குது. அப்போ ரைட் சைடு உள்ள ஃபஸ்ட் ஒயரை உள் பக்கமாக கொண்டு வரணும். கொண்டு வந்து ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் நடுவில் கொண்டு வரணும். மேலே கீழே. இதே மாதிரி தான் நம்ம பின்ன போகிறோம். இப்போ பாருங்கள், ரைட் சைடு மேலே இருக்குது. அப்போது லெஃப்ட் சைடில் உள்ள ஃபஸ்ட் ஒயரை உள் பக்கமாக கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஒயருக்கும் செகண்ட் ஒயருக்கும் நடுவில் கொண்டு வரணும். மேலே கீழே. இடையில இது மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க, சிக்கு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இது கிட்டக்க வந்துருச்சா, நம்மளால் பின்னுறதுக்கு நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் இப்படி கொஞ்சமாக இந்த பக்கம் நவத்திக்கிறோம். இது பிகினர்ஸுக்கு வந்து இது மாதிரி போட்டுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், லெஃப்ட் சைடில் சென்ட்ரு ஒயர் வந்து மேலே இருக்குது. அப்போது ரைட் சைடில் உள்ள ஒயர் உள் பக்கமாக கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஒயருக்கும் செகண்ட் ஒயருக்கும் நடுவில் கொடுக்கணும். மேலே கீழே. இப்போ இந்த பக்கம் உள் பக்கமாக கொடுக்கணும். மேலே கீழே. இப்போ இந்த ஒயர் உள் பக்கமாக கொண்டு வரணும். மேலே கீழே. உள் பக்கமாக கொண்டு வரணும். ரெண்டுத்துக்கும் நடுவில் கொண்டு வந்துட்டு மேலே கீழே. இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாக பின்னிட்டே வரணும். மேலே கீழே. உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ரப்பர் பேண்டோ இல்லை நூலோ எதுவும் கட்டிக்க வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு பின்னிட்டே போகலாம். அப்படியே கொஞ்சமாக நகர்த்தி வச்சு வச்சுட்டு பின்னணும். ஃபர்ஸ்ட் ஒயர் உள் பக்கமாக கொடுத்து மேலே கீழே, அவ்வளோதான். இதே மாதிரியே ஃபுல்லாக நம்ம பின்னிட்டே வர வேண்டியதுதான். உங்களுக்கு இந்த handle வந்து அளவு வச்சுக்கோங்க. இந்த handle அளவு வச்சுட்டு இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஹைட்டு போட்டுட்டு இது வரைக்கும் நான் உங்களுக்கு பின்னிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மாதிரி தான் ஃபுல்லாக இது வந்து போக போக அப்படியே நவந்து நவந்து இப்படி நவத்திட்டே போகணும் நம்ம. உங்களுக்கு அப்போ பின்னுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த handle கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இது வரைக்கும் இதை அளவு வச்சு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ நம்ம handle பின்னியாச்சு. இது வரைக்கும் நம்ம அளவு வச்சு பார்த்தோம்னா இங்கே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம சொருகணும். இந்த ரப்பர் பேண்ட் வந்து இது வரைக்கும் இழுத்து இழுத்து பின்னிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இது நமக்கு வேண்டியதில்லை, நம்ம எடுத்துடலாம். இங்கே கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஹோலுக்குள்ளே இதை விடணும். ஃபஸ்ட்டு இந்த 3 ஒயரு ஃபஸ்ட்டு விட்டுக்கிறோம். இப்போது இந்த ஒயரை கழட்டிட்டு ஒரு நாட்டு விட்டு இதுக்குள்ளே, அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். பக்கத்து பக்கத்தில் சுருணும்னா இழுத்துக்கிட்டு வரும். அதனால தான் இடையில ஒரு ஹோல் ஒன்று விட்டுட்டு நான் சொருவிருக்கேன். இப்போ இது சொருவியாச்சா. இந்த உள் ஒயரை வந்து 2 பாதியாக பிரிச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த ரப்பர் பேண்ட் இருக்குல்ல, இதை எடுத்துடலாம். இனிமேல் நமக்கு தேவைப்படாது. இதை எடுத்துட்டு இதை வந்து 2 பாதியாக பிரிக்கணும். 2 பாதியாக பிரிச்சுட்டு 2 ஹோல்லையும் நம்ம விடணும். இந்த ஹோலில் ஒரு பாதி, அந்த ஹோலில் ஒரு பாதி. உள் பக்கம் விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா இழுத்து வாங்கிக்கணும். ஒரு பக்கம் நல்லா ஃபுல்லாக டைட் பண்ணி வாங்கியாச்சு. இப்போ அடுத்து பேலன்ஸ் உள்ளதை இந்த ஹோலை நம்ம விட்டுக்கணும். ஓகே, இதையும் நம்ம டைட் பண்ணி வாங்கியாச்சு. இப்போ பாருங்கள், உள் பக்கம் வந்து ஒரு முடிச்சு போட்டுக்கணும். நல்லா டைட்டாக எல்லாத்தையும் ஒரு முடிச்சு அப்படியே போடணும். போட்டுட்டு மீதி உள்ள ஒயர் வந்து உள் பக்கம் எங்கே பார்த்தாலும் சொருகணும். எங்கெல்லாம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் சொருகிறதுக்கு எல்லா பக்கமும் நம்ம சொருவிடணும். இந்த பக்கம் பாருங்கள் சொருவிருக்கேன். இதே மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி வந்துடும். இதே மாதிரி வந்துடும். இப்போ இந்த இடத்துட்ட இங்கே பாருங்கள், இந்த ஒயர் இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல கேப் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே வந்து ஒரு ஒயரை வச்சு இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் கட்ட போகிறோம். இப்போ இதுக்கு நான் வந்து பிளாக் கலர் ஒயர் எடுத்துறேன். இங்கே நான் கட்டணும். நான் கட்டுறதுக்கு நான் பிளாக் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். இது வந்து 1.25 அடி, 1 1.25 அடி, 9 வரைக்கும் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் எடுத்தால் 9 வரைக்கும் எடுக்கணும், இந்த பக்கம் எடுத்தால் 3 வரைக்கும் எடுக்கணும். இந்த ரெண்டுத்துக்கும் நல்லா ரெண்டு ஹோல்லையும் விட்டுட்டு நல்லா சுற்றி சுற்றி கொண்டு வரணும். இந்த நாட்டையும் இந்த ஹேண்டிலையும் டைட் பண்ணி கட்டுவோம் நம்ம.
மேலுள்ள ஹோல்லையும் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ஹோலில் விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு தான் நமக்கு. அதனால் மேலே உள்ள ஹோலையும் நான் கொடுத்துக்கிறேன். ஒயர் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் கூடவே எடுத்துக்கோங்க. ஒரு 1.25 அடி ஓகே தான், இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நமக்கு எப்போவுமே அளவுகள் வந்து ஒயரை பொறுத்து மாறும். ஒயர் வந்து திக்காக இருந்துச்சு அப்படின்னா இழுத்து கொடுக்காது. ஒயர் வந்து மெலிசாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இழுத்து கொடுக்கும். அதனால் அளவுகள் வந்து ஒயரை பொறுத்து எப்போவுமே மாறுபடும். இப்போ போட்டாச்சு. போட்டுட்டு அந்த இடத்துல ஒரு முடிச்சை போட்டுக்க வேண்டியதான். முடிச்சை போட்டு இந்த ஒயரை நம்ம சொருகணும். இப்போ இந்த ஒயர் அதே மாதிரி இந்த பக்கமும் கட்டணும். இந்த ஒயர் இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொருவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். உள் பக்கம் ஃபுல்லாக நான் சொருகி முடிச்சிட்டேன். எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கம்ப்ளீட் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. நீங்கள் கட் பண்ணும்போது பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். அடியில் உள்ள ஒயரை கட் பண்ணிடாதீங்க. கட் பண்ணிட்டா இந்த நாட் வந்து பிரிஞ்சு போயிடும். அதனால் கட் பண்ணும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்கு. நல்லா அகலமாகவும் இருக்குது ஒயர் கூட. மார்க்கெட் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நல்லா அகலமான ஒயர் கூடையாக இருக்குது. இந்த கூடையோட லிங்க் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.